Vijaya கிட்ட Annamalai கேட்ட கேள்வி, புதுசாக வெடித்த பூகம்பம், முத்து எடுத்த முடிவு. இந்த மாதிரி இன்னைக்கான சிறகடிக்க ஆசை சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் விஜயா கிட்ட சத்யா மேலே கொடுத்த கேஸை வாபஸ் வாங்க சொல்லி அண்ணாமலை பார்த்தீங்கன்னா பேசுகிறாரு. ஆனால் விஜயா பார்த்தீங்கன்னா அதுக்கு முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே நேரத்தில் மீனாவோட வீட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக ஒரு பிரச்சனையுமே வெடிக்குது. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் அண்ணாமலை பார்வதியோட வீட்டுக்கு வந்து விஜயா கிட்ட சத்யா மேலே கொடுத்த கேஸை வாபஸ் வாங்க சொல்லி பேசுகிறாரு. ஆனால் விஜயா வாபஸ் வாங்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பிடிவாதம் பிடிக்கிறாங்க. அதுக்கு அண்ணாமலை, அந்த பையன் படிக்கிற பையன், இப்போ அவன் மனசு திருந்திட்டான், அதனால் அவனை தண்டிக்கிறது ரொம்ப தப்பு, நீ கேஸ் வாபஸ் வாங்கு அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் சொல்லிக்கிட்டே இருக்க. அதுக்கு விஜயா, சரி நான் கேஸை வாபஸ் வாங்குறேன், ஆனால் அந்த வீட்டில் மீனா இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு அண்ணாமலை அப்போ முத்துவை என்ன செய்ய அப்படிங்கிற மாதிரி கேட்க, அவனும் வேணும்னா வீட்டை விட்டு போகட்டும் அப்படிங்கிற மாதிரி விஜயா சொல்லிடுறாங்க. அண்ணாமலை, இந்த வீட்டில் நீ எப்போதுமே மீனா மேலே கோவத்தை காட்டிக்கிட்டே இருக்க, மீனாவை பேசுகிற மாதிரி மற்ற ரெண்டு மருமகளை பேசினா அவங்க புருஷனுங்க கூட்டிகிட்டு போயிடுவாங்க, முத்து மேலே எப்போதுமே கோவத்தை மட்டும்தான் நீ காட்டுற, அவன் மேலே உனக்கு பாசமே இல்லை, முத்து இன்னைக்கு திருந்தி இருக்கிறதுக்கு காரணமே மீனா தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆனாலும் விஜயா தன்னுடைய முடிவில் பிடிவாதமாக இருக்க, அதுக்கு அண்ணாமலை பிடிவாதமும் ஒரு வியாதி தான், நீ இப்படியே இருந்தால் இங்கேயே இரு அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடுறாரு. வீட்டுக்கு வந்த அண்ணாமலை கிட்ட முத்துவும் மீனாவும் அம்மா என்ன சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு அண்ணாமலை விஜயா பிடிவாதமாக இருக்கா, கேஸை வாபஸ் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டா, அவள் அப்படி வாங்கணும்னா நீங்கள் ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதுக்கிடையில் அண்ணாமலை பார்வதியோட வீட்டில இருந்து வெளியே போகும்போது அங்கே ரோகிணியும் மனோஜும் வராங்க. அப்போ ரோகிணி, அத்தை மனசு மாறிட்டாங்களா, அத்தையும் கூப்பிடுறதுக்காக வந்தீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு அண்ணாமலை எதுவுமே பேசாமல் கோவமாக கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறமா மனோஜ் விஜயா கிட்ட, நீ கேஸை வாபஸ் வாங்காதம்மா, அப்படி வாங்கினா அவனுக்கு உன் மேலே இருக்கிற கோவத்தில் ஒரு வேளை வீட்டுக்கே வந்து உன்னை கத்தியால் குத்திடுவான் அப்படிங்கிற மாதிரி பயமுறுத்துறாரு. அண்ட் இன்னொரு பக்கத்தில் முத்துவும் மீனாவோ வக்கீல் கிட்ட விஜயா கேஸை வாபஸ் வாங்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா 5 லட்சம் வரைக்கும் செலவாகும் அப்படிங்கிற மாதிரி முத்து அண்ட் மீனாவுக்கு அதிர்ச்சி கொடுக்குறாரு. அந்த நேரத்தில் முத்துவுக்கு சீதாவுக்கு வரன் பார்க்க வந்த மாப்பிள்ளை ஃபோன் பண்ணி, எனக்கு இந்த சம்மந்தம் வேண்டாம், இப்படி ஒரு திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்ட ஒரு பையன் இந்த வீட்டில் இருக்கிற நிலையில் அந்த வீட்டில் சம்மதம் வச்சா பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி வீட்டில் எல்லாருமே சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு முத்து திருமணத்துக்கு அப்புறமா இப்படி நடந்திருந்தா என்ன பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, சீதாவை அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பி வச்சிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதனால் நீ என்னடா சொல்கிறது, நாங்களே சொல்கிறோம், நீ வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி திட்டி ஃபோனையும் வச்சிடுறாரு. அந்த நேரத்தில் சீதாவோட அம்மா முத்துவுக்கு கால் பண்ணி வக்கீல் பார்க்க போன விஷயம் என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு முத்து சமாளிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. ஸோ இப்படியா இன்னைக்கான எபிசோடுமே பார்த்தீங்க அப்படின்னா முடியுது. ஆக்சுவலாக அது ரிலேட்டடாக வெளியான ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா அந்த வக்கீல் கிட்ட முத்துவும் மீனாவும் படத்தை ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அந்த வக்கீலுமே விஜயா கிட்ட போய் பேசுகிறாரு. விஜயா பார்த்தீங்கன்னா கேஸை வாபஸ் வாங்கணும் அப்படின்னா எனக்கு 2 லட்சம் பணம் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஸோ அந்த 2 லட்சம் பணத்தை கொடுத்ததுமே விஜயா வந்துட்டு கேஸை வாபஸ் வாங்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதோட சத்யாவோட கேஸ் ஒரு வழியாக முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ இனி ரோகிணிக்கு தான் பிரச்சனை இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.